Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kundu malli தாங்க பார்க்க போகிறோம். அதில் kundu மல்லியிலேயே பார்த்தீங்கன்னா இரநூறு வகையான ரகங்கள் இருக்குதுங்க. அதில் ஒன்று தாங்க இருவாச்சி மல்லி.
இந்த இருவாச்சி malli poo பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. பெரிய பூவாகவும் இருக்குங்க. மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. செடி ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்கும் பாருங்கள். நீங்களே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்கிற செடி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். நீங்களே பா இலைகளும் பூக்களும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தாங்க பாருங்கள். ஒவ்வொரு மொட்டுக்களும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த malli poo பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதத்துல தாங்க அதிகமான விளைச்சல் கொடுக்குங்க. இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை தண்ணி பாய்ச்சணுங்க. இந்த செடிக்கு என்னென்ன சத்துக்கள் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகள் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த செடிக்கு வேர்க்கரையான் வெட்டாது இருக்கிறதுக்காக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வேப்ப புண்ணாக்கு கலந்து வைக்கணுங்க. அடிக்கடி மண்ணை கிளறி விடணுங்க. பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடியை கவாத் பண்ணி விடணுங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. அப்போ தாங்க புதிய தளிர்கள் அதிகமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பூக்கள் வந்துருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.